என் தங்க பிள்ளையே, இனி யார் தடுத்தாலும் சரி, உனக்கான வெற்றி பாதையை தீர்மானிப்பதிலிருந்து நான் உன்னை விட்டு விலகுவதே கிடையாது. உன்னை சுற்றி இருக்கும் சிலர் அங்கு என்ன நினைத்தாலும் சரி, எப்படி கைவிட்டாலும் சரி, உனக்காக இந்த வராகி தாய் இருக்கின்றேன் என்பதை முதலில் நீ தீர்க்கமாக நம்பு. கண்ணீரும் கவலையும் நிரந்தரமாகி விட்டதோ, அதுதான் எனக்கு மட்டும் சொந்தமோ என்று நீ நினைத்து விட வேண்டாம். அந்த கண்ணீரும் கவலையும் துடைத்தெறிந்து விட்டு உனக்கு வேண்டியவர் இப்பொழுது உன்வசம் வருவதற்கு அங்கு தயாராகிவிட்டார். நீயே நினைத்து பார்த்திடாத அந்த உறவானவர் உன் வாழ்க்கையாக மாறப்போகும் தருணத்தை நான் உருவாக்கிவிட்டேன். எதிர்பாராத சந்தோஷம், எதிர்பாராத மகிழ்ச்சி, இது அத்தனையும் தருவதுதானே வாழ்க்கையின் யதார்த்தம். என் பிள்ளையே, யார் ஒருவருக்கு கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் வருகிறதோ அவர்களால் மட்டும்தானே இந்த வாராகியே இங்கு வணங்க முடியும். அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்குத்தானே நான் என் வாக்கினையும் கொடுக்க முடியும். அப்படி உனக்கான உனக்கே உனக்கென்று உரித்தான வாக்கினோடு நான் வந்து இருக்கின்றேன். மனதில் பயம் பயம் என்று பயத்தோடே இத்தனை காலம் கழித்து விட்டாய். நம் மனதில் உள்ள விஷயத்தை சொல்வதற்கு கூட யாருமே இல்லையே என்று தவித்து கொண்டிருந்தாய். இதோ வா என் பிள்ளையே, நான் உனக்கான வசந்த காலத்தை ஆரம்பித்து விட்டேன். சின்னதொரு விஷயத்திலும் இவ்வளவு பெரிய கஷ்டம் பட வேண்டியதிருக்கிறதே என்று நினைத்தாய். அந்த கஷ்டத்தை தாண்டி வந்ததால் மட்டும்தான் இப்பொழுது நீ ஜெயிப்பதற்காக இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். கலக்கமடைந்து கொண்டிருக்கும் என் பிள்ளைகளின் மனதை தெளிவாக்க இந்த வராகி தாய் நான் வந்திருக்கும் பொழுது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்க பிள்ளையே, பூட்டப்பட்ட கதவுகளுக்குள் உள்ளேதான் உன் வெற்றி அங்கடங்கியிருக்கிறது என்றால், அந்த பூட்டப்பட்ட கதவின் பூட்டினே உன் கையிலே கிடைக்கவில்லை என்றால் நான் என்ன செய்வது அம்மா என்று நீ நினைக்காதே. அந்த பூட்டினை உடைப்பதற்குத்தான் உனக்கு நான் மனதைரியத்தையும் வலிமையும் தந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளைகளுக்கான வெற்றியை உடைத்தேனும் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்டால், நேர்மையான தூய்மையான உள்ளம் கொண்ட என் பிள்ளைகளுக்கு கஷ்டத்திற்கு பதிலாக, இந்த கவலைக்கு பதிலாக உனக்கு வெற்றியைத்தான் தர வேண்டும் என்று நான் நினைத்து விட்டால், இனி நீ அந்த மகிழ்ச்சியை பெறத்தான் போகிறாய். நம்பிக்கை அளிக்கும் வகையில் உனக்கான வெற்றியை உன் வசம் தருவதற்காக உனக்கு பிடித்தவரே வந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்பிக்கையை இழந்து விடாதே. எந்த ஒரு தருணம் உன் வாழ்க்கையில் கடக்க வேண்டும் என்று நினைத்து நீ வருந்தி கொண்டிருந்தாயோ அந்த வருத்தங்கள் எல்லாம் இப்பொழுது காணாமல் போக போகிறது. ஏனென்றால் அந்த வருத்தத்தோடு தான் உன் வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்வதென்று அறியாது திகைத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த வருத்தத்தை தான் இந்த தாயானவள் நான் தெளிவாக்கி கொண்டிருக்கின்றேனே. நான் தான் உன் வெற்றியை தீர்மானித்து விட்டேனே. நீ அங்கு நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் விட்டுவிட்டு என் முன்னே வந்து ஒரு அகல் தீபத்தை ஏற்றி அம்மா என்று மட்டும் சொல்லிவிட்டு பார். நான் சொல்கின்ற இந்த வேலையானது உன் மனதில் புரியட்டும். அந்த புரிகின்ற தருணத்திலே உன்னை விட்டுவிட்டு யாரெல்லாம் சென்றிருக்கிறார்கள், எதற்காக சென்றார்கள், எதை நோக்கி உன் பயணம் இருக்கப் போகிறது என்பதெல்லாம் புரிய வரும். இலக்கியம் இலக்கிய மனதையும் அங்கு தவறாக சில சமயத்தில் எடை போடுவதும் உண்டு. ஏனென்றால் இலக்கை பார்த்து இவர்கள் இந்த இலக்கை எப்படி அடைய முடியும் என்று சிலர் நினைத்தாலும் இவர்கள் எல்லாம் இந்த இடருக்கும் இந்த இன்பத்திற்குமே ஆசைப்படுகிறார்களே, அப்பொழுது நாம் என்ன செய்ய முடியும் என்று நீ நினைக்காதே. என் தங்கமே, உன் கையில் என்பது நான் கொடுக்கின்ற இந்த வரம். அந்த வரத்திலே உன் முயற்சினை மட்டும் செலுத்தி கொண்டே இரு. உன் விவேகத்தையும் வீரத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. ஏனென்றால் அந்த ஒன்றுதான் உன் வாழ்க்கையாகவே மாறப்போகிறது. நடக்கப் போவதை பற்றியும் நடந்ததை பற்றியும் இனி கவலைப்பட்டு கவலைப்பட்டு நீ மனமருந்தாதே. ஏனென்றால் உன் தலையெழுத்தை மாற்றி அமைப்பதும் உன் எழுத்தை என்னச்சாணி கொண்டு எழுதி வைப்பதும் இந்த வராகி அன்னையானவளெல்லாம். உன் வாழ்க்கையில் இத்தனை இத்தனை மாற்றங்கள் இப்பொழுதே வந்து சேருமோ என்று நினைக்காதே. அது கண்டிப்பாக வந்து சேரும். நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்குத்தான் மகிழ்வினை தரப்போகிறேன். எல்லா விஷயமும் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பதை தாண்டி இப்படி நடந்தால் ஒன்று நன்றாக இருக்கும் என்று நீ மனதிற்குள்ளே நினைத்து கொண்டு இருக்கும் அந்த வேளையிலே முன்னேற்றத்தை காணப்போகும் நேரம் வந்து விட்டது. ஐயோ, அந்த ஒரு தருணம் மட்டும் கிடைக்காமல் இருந்திருந்தால் என் வாழ்க்கையே வேறு என்று நினைக்கின்றாய். இன்னும் செல்ல செல்ல பிள்ளைகளோ இந்த ஒரு நிமிடம் மட்டும் என் வாழ்க்கையில் எப்படியாவது மாறிவிட்டால் நான் எனக்குள் உள்ளமும் புறமும் அழகாக மாறிவிடுவேன் என்று சொல்கிறாய். என் தங்கமே, ஓராயிரம் கேள்விகள் உன் மனதில் குடிக்கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அத்தனை தருணத்திலும் இந்த தாய் உன் கூடத்தான் இருந்து கொண்டு உனக்கான வெற்றி பாதையை நான் கணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லா விஷயமும் இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ என்று சிந்திக்காதே. எப்படி நடந்தாலும் ஏது நடந்தாலும் என்னை வழிநடத்துவது என் தாயாக இருக்கும் பொழுது அவளின் வழிகாட்டுதலின்படிதான் என் வாழ்க்கை அழகாக சென்று கொண்டு இருக்கின்றது என்பதில் உறுதியாக இரு. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற இந்த தருணமானது உனக்கே நிரந்தரமாக்கி விடுவேன் என்று நினைக்காதே. ஒரு விதையை விதைத்தவுடன் அப்படியே நின்று விடுகிறதா என இல்லைதானே. அந்த விதையில் தண்ணீர் ஊற்றி துளிர்த்து செடியாகி மரமாகி காய் காத்து கனிகளை பூத்து அங்கு மரமாக வரும் வரை நாம் எவ்வளவு காலம் காத்து கொண்டிருக்கிற நிலை இருக்கின்றது. அதுபோலத்தான் என் பிள்ளை, உன் வெற்றியை தர வேண்டும் என்றால் சிறிது காலம் நீ அங்கு தாங்கித்தான் ஆக வேண்டுமோ என்று நினைக்க வேண்டாம். இதை கேட்கும் நிமிடமே அந்த போராட்டத்தை முடித்து வைத்து உன்னை வழிவந்து கொண்டிருப்பவள் இந்த வாராகிதான் என்று அடித்து சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததும் நினைக்கப் போவதும் எனக்கு தெரியும். ஏனென்றால் ஒரு தாய்க்கு தெரியாதா? நீ வெற்றிக்காக காத்திருக்கும் பிள்ளை என்று தெரிந்துவிட்ட பிறகும் நான் ஏனோ தானோ என்று இருப்பேனா? அதுவல்ல என் தங்கமே, என் பொறுப்பையும் உணர்ந்து விட்டேன், உன் பொறுப்பையும் நான் உணர்த்தி விட்டேன். இனி வருகின்ற காலங்களில் உனக்கு நல்லதை, நன்மையான காரியத்தை நான் செய்து முடிக்கின்றேன். இவரை போல் இன்னொருவர் இல்லை என்று மற்றவர்கள் உனக்கு உதாரணத்தோடு அங்கு சொல்லத்தான் போகிறார்கள். அந்த அளவுக்கு உன் மகிழ்ச்சியின் உச்சம் பெறப் போகிறாய். என் பிள்ளையே, ஆலமரத்தை நினைத்து நாம் பயந்து கொண்டே இருந்தால் அதன் அடியில் நிழல் தங்க முடியாது. அதுபோலத்தான் சில உருவ கேலி வழிபாடுகளும் நம் மனதிற்குள்ளும் இருக்கும். பிறரும் நம்மை அப்படி சொல்வார்கள். அதற்காக அதைவிட சிறந்த விஷயம் ஒன்று நமக்கு கிடைக்கிறது. சில சமயத்தில் அது மருந்தாகவும் கிடைக்கும் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்திலே நீ எதற்காக தங்கமே அவரையும் விட்டு வைக்காமல் உன் வாழ்க்கை இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று நீ தீர்மானிக்கிறாய்? முதலில் அந்த தீர்மானத்திலிருந்து வெளியே வா. நடந்தாலும் உன் தாய் வராகி நான் இருக்கின்றேன் என்பதில் தீர்க்கமாக இரு. வெற்றி உன்வசமாக மாறும். ஓம் வராகி தாயே போற்றி.